சொந்த தொழில் தொடங்குறது அப்படிங்கிறது இப்போ எல்லாருக்குமே ஒரு கனவாக இருக்குது. நிறைய பேர் படித்து முடிச்சுட்டு ஒரு வேலை செய்கிறத விட சொந்தமாக சொந்த காலில் நிற்கணும், சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்காக கவர்மெண்ட் நிறைய லோன் ஸ்கீம்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ஷெட்யூல்டு காஸ்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களுக்கு கவர்மெண்ட் நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, அவங்கள ஒரு தொழில் முனைவோர் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்படி கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கிற ஒரு ஸ்கீமில் முக்கியமான ஒரு லோன் ஸ்கீம் தான் இப்போ பார்க்க போகிறோம். இது கிரெடிட் பேஸ்டு ஸ்கீம். இந்த ஸ்கீமில் கவர்மெண்ட் ஷெட்யூல்டு காஸ்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் லோன் கொடுக்குறாங்க. அது எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க, எந்த டென்யூரில் கொடுக்குறாங்க, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும், யாரெல்லாம் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இப்போ பார்க்கலாம். இதை நமக்கு ப்ரொவைட் பண்ணுறது இந்தியன் கவர்மெண்ட்டோட வழிகாட்டுதலின்படி National Scheduled Caste Finance Development Corporation அவங்க தான் கொடுக்குறாங்க. அவங்க எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஒரு சேனலைசிங் ஏஜென்சியை சூஸ் பண்ணுறாங்க. அந்த ஏஜென்சி மூலமாக இந்த பேங்க் வந்து நமக்கு கொடுப்பாங்க. இந்த அமௌண்ட்டில் கான்ட்ரிபியூட் பண்ணுறது நமக்கு NSCFDC அவங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, நம்ம ஸ்டேட்டோட சேனலைசிங் ஏஜென்சி அவங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ரெண்டு பேரோட கான்ட்ரிபியூஷன்லேயே தான் நமக்கு லோன் கிடைக்க போகுது. எவ்வளோ லோன் கிடைக்க போகுது அப்படின்னா, இது வந்து மைக்ரோ ஃபினான்ஸ் பேங்கோட வந்து அவங்க டைப் வச்சு தான் நமக்கு லோன் கொடுக்குறாங்க. ஸோ அமௌண்ட்டும் சின்ன அமௌண்ட் தான். நீங்கள் சின்னதாக ஒரு தொழில் தொடங்க போறீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ப்ராஜெக்ட் காஸ்ட்லேருந்து 90% உங்களுக்கு லோனாக கிடைக்கும். 90% அப்படிங்கிறதோட அதிகபட்ச தொகையை எவ்வளோ வச்சிருக்காங்க அப்படின்னா 1,40,000 ரூபாய். ஒன்று உங்கள் ப்ராஜெக்ட் காஸ்ட்லேருந்து 90% கொடுப்பாங்க, இல்லை அதிகபட்சமாக 1,40,000 ரூபாய் கொடுப்பாங்க. இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு அமௌண்ட் தான் உங்களுக்கு கிளைம் ஆகும். இப்போ இந்த சேனலைசிங் ஏஜென்சியா நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனிஸ் அதுவும் இல்லை மைக்ரோ ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் இவங்களை தான் சூஸ் பண்ணி இவங்க மூலமாக தான் கவர்மெண்ட் வந்து இந்த லோன் கொடுக்குறாங்க. அப்போ இந்த பேங்க்குக்குன்னு என்ன நார்ம்ஸ் இருக்கு, எல்லா ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்லையும் இந்த லோன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா இல்லை. இந்த பேங்க்குக்கும் சில ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்காங்க. அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் கண்டிப்பாக ஆர்பிஐயோட ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணியிருக்கணும், ஆர்பிஐயோட அப்ரூவல் வாங்கின பேங்க்ஸாக இருக்கணும். அந்த பேங்க் மட்டும்தான் இந்த லோனை தருவாங்க. அதே மாதிரி அந்த பேங்க்கோட கடைசி 3 வருஷமோட ரெக்கார்ட் பார்ப்பாங்க. அதில் அந்த பேங்க் வந்து ரொம்ப ப்ராஃபிட்டோட தான் பேங்க் ரன் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற ப்ரூஃப் அவங்க காட்டணும். இதுவும் ரொம்ப முக்கியமான கிரைட்டீரியா வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த COCA சர்டிஃபிகேட்ல ஒரு பேங்க்குக்கு வந்து 60 மார்க்ஸ் இருக்கணும். அந்த ஸ்கோர் வந்து 60 இல்லை அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கணும். அதுக்கு கம்மியாக இருந்தால் அந்த பேங்க்குக்கு அப்ரூவ் பண்ண மாட்டாங்க. ஸோ RBI இப்படி சில ரெகுலேஷன்ஸ் வச்சு அந்த அந்த ரெகுலேஷன்ஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுற பேங்க்ஸ்க்கு மட்டும்தான் இந்த லோன் அப்ரூவ் பண்ணுறதுக்கான அந்த பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பேங்க் மட்டும்தான் இதை அப்ரூவ் பண்ணுவாங்க. இப்போ நமக்கு அதிகபட்சமாக 1,40,000 ரூபாய் வரைக்கும் லோன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம். இதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் போடுறாங்க அப்படின்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். எப்படின்னா, இது ஷெட்யூல் கம்யூனிட்டியை சேர்ந்த எல்லாருக்குமே கிடைக்கிற லோன். ஸோ அதில் இருக்கிற ஆண்கள், பெண்கள் இல்லை யார் வேணாலும் இந்த லோனுக்கு அப்ளை பண்ண முடியும். அப்போ இன்ட்ரெஸ்ட் எப்படி போடுறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் இண்டிவிஜுவலாக ஒரு தனிநபராக இந்த லோனுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா விமனாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு 12% வந்து இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க. இதுவே மென்னாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 13% இன்ட்ரெஸ்ட். இந்த இன்ட்ரெஸ்ட்டை எப்படி ஷேர் பண்ணிப்பாங்க அப்படின்னா, NSCFDC அவங்க வந்து 4% எடுத்துப்பாங்க விமனாக இருந்தால். மென்னாக இருந்தால் அந்த NSCFDCயோட ஷேர் வந்து 5% போகும். இது போக அந்த ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் இருக்குல்ல, அந்த பேங்க்குக்கு 8% இந்த நம்ம கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் போகும். ஆக மொத்தத்தில் நம்ம கையிலேருந்து நம்ம மென்னாக இருந்தால் 13%-உம் உமனாக இருந்தால் 12%-உம் வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட்டாக பே பண்ண போகிறோம். இதுவே ஒரு சுய உதவி குழுவாக இருக்குது, அவங்க மூலமாக இந்த லோனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, ஒரு குரூப்பாக சேர்ந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் போடுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது விமனாக இருந்தால் 10% போடுறாங்க, மென்னாக இருந்தால் 11% போடுறாங்க. இதுலேயும் ஷேர் எப்படின்னா ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்குக்கு 8% போயிடும், மிச்சம் இருக்கிற பர்சன்டேஜ் மட்டும் NSCFDC எடுத்துப்பாங்க. ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் ஷேர் இப்படி தான் போகும். இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். இதில் ஏதாவது சப்சிடி இருக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாக ஒரு சப்சிடி இருக்குது. அது என்ன அப்படின்னா இது வந்து இண்டிவிஜுவலாக லோன் வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் இது. செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸில் வாங்குறவங்களுக்கு இந்த சப்சிடி கிடைக்காது. அது என்ன சப்சிடி அப்படின்னா நீங்கள் லோனை ரீபே பண்ணுறது கரெக்டாக பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, உங்களோட டென்யூர் முடிகிற வரைக்கும் லோனில் எந்த ஒரு லேகுமே இல்லாமல் கரெக்டாக பே பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்லேருந்து 2% உங்களுக்கு சப்சிடியாக கிடைக்கும். அந்த 2% அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே கவர்மெண்ட் வந்து டேரெக்டாக போட்டுருவாங்க. இப்போ இந்த லோன் வாங்கிட்டோம், இதை திருப்பி ரீபே பண்ணுறதுக்கு என்ன டென்யூர் அப்படின்னு பார்த்தோம்னா 3 வருஷம் டென்யூர் இருக்குது. நீங்கள் லோன் வாங்கி 3 வருஷத்தில் இதை திருப்பி கட்டினா போதும். இந்த லோன் ஸ்கீமில் இருக்கிற முக்கியமான இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா இந்த லோனை நீங்கள் வாங்கி 3 வருஷம் கரெக்டாக ரீபே பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த 3 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் இதே NSCFDCலேருந்து ஃபர்தராக இன்னொரு லோன் நீங்கள் வாங்குறதுக்கு அந்த ப்ராசஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த லோனை கரெக்டாக நீங்கள் செலுத்திட்டீங்க அப்படிங்கிற ப்ரூஃப் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு செகண்ட் லோன் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஸோ உங்களோட பிஸ்னஸை நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டேஜ்லேருந்து அடுத்த கட்டத்துக்கு டெவலப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் லோனும் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இப்போ இந்த லோன் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப், அதுக்கப்புறம் உங்களோட ஐடி ப்ரூஃப், இந்த ரெண்டும் கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி உங்களோட இன்கம் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். ஏன்னா இது ஷெட்யூல்டு கேஸ்ட் அவங்களுக்குன்னே எக்ஸ்க்ளூசிவாக இருக்கிற ஒரு லோன் ஸ்கீம், அதனால கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். அதுக்கப்புறம் உங்களோட பேங்க் ப்ரூஃப், அதுக்கப்புறம் உங்களோட ப்ராஜெக்ட் ரிப்போர்ட். ஸோ நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ண போறீங்க, எவ்வளோ லோன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, அதில் எவ்வளோ டேர்ன் ஓவர் நீங்கள் கொண்டு வர முடியும், எத்தனை வருஷத்துக்கான பிளான் நீங்கள் வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக உங்கள் ப்ராஜெக்ட் பற்றின டீட்டெயிலோட ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டும் இருக்கணும். இது எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இது நீங்கள் ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணலாம், ஆஃப்லைன்லேயும் அப்ளை பண்ணலாம். ஆஃப்லைனில் அப்ளை பண்ணும்போது இந்த சேனலைசிங் ஏஜென்சி யாரெல்லாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நீங்கள் NSCFDCயோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு சேனலைசிங் ஏஜென்சி ஸ்டேட்டுக்கு, நம்ம தமிழ்நாடுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் அவங்க ஒரு சில பேங்க்லாம் லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. உதாரணத்துக்கு IOB கொடுப்பாங்க, தமிழ்நாடு கிராம பேங்க் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆஃபீஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த சேனலைசிங் ஏஜென்சி எதுன்னு பார்த்துட்டு நீங்கள் நேராக அங்கே போனீங்க அப்படின்னா அவங்க கிட்ட போய் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி இந்த லோனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதே NSCFDCயோட அஃபிஷியல் வெப்சைட்டில் உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் இருக்கும். அதை ஃபில் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட லோன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஷெட்யூல்டு கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த லோன் ஸ்கீமை யூஸ் பண்ணிக்கோங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.